வணக்கம். Kadavul Anugraham நேயர்களுக்கு உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் எனக்கு பெரிதும் மகிழ்ச்சி. இன்றைய தகவலாக நாம் ஏற்கனவே வந்து லக்னாதிபதியோடு மற்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்றதை எவ்வாறு பலன் இருக்கும் என்று தொடர்ந்து இந்த சேனலில் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையாக இன்று லக்கின அதிபதியோடு செவ்வாய் கிரகம் சேர்க்கை பெற்று இருந்தால் ஒருவருடைய ஜாதகத்திலே எந்த மாதிரியான பலன்களை அந்த லக்கின அதிபதி செவ்வாய் சேர்க்கை எவ்வாறு பலன் தரும் என்பதை இன்றைய காணொளியாக நாம் தொடர்ந்து பார்ப்போம். லக்ன அதிபதி என்பது ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் என ஏற்கனவே நாம் பார்த்துவிட்டோம். செவ்வாய் கிரகம் என்பது இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம். ஆகவே இந்த லக்ன அதிபதியும் செவ்வாய் கிரகமும் ஒருவருடைய ஜாதகத்திலே சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிடையே ஒற்றுமையாக இருப்பார். அதாவது செவ்வாய் கிரகம் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளை குறிக்கும் என்பதால் அந்த ஜாதகர் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிடையே ஒற்றுமையாக இருப்பதற்கு இந்த கிரக சேர்க்கை வழிவகுக்கும். இந்த கிரக சேர்க்கை கேந்திர திரிகோண வீடுகளில் இருக்க வேண்டும். லக்கின அதிபதியும் செவ்வாயும் ஒன்றுக்கொன்று சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோண அதிபதிகள் வீடுகளில் இருக்க வேண்டும். மற்றும் இரண்டு அல்லது பதினோராவது வீடுகளில் இருக்கலாம். இருந்தாலும் இந்த ஜாதகருக்கும் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் இடையே ஒற்றுமையான உறவுகள் ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும். பிரச்சனைகள் அவ்வளவாக இருந்தாலும் அந்த ஜாதகர்களுக்கிடையே அவ்வளவாக தோன்றாது. பிரச்சனைகள் சுமூகமாக தீர்க்கப்படும். அதாவது லக்னாதிபதியும் செவ்வாய் கிரகமும் ஒன்றுக்கொன்று சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோண வீடுகளில் இருந்தால் இது போன்ற பலன்கள் ஜாதகருக்கு நடைபெறும். மேலும் இந்த லக்கின அதிபதி செவ்வாய் கிரகத்தோடு சேர்க்கை பெற்று ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய வீடுகளில் நிற்கும் பொழுது ஜாதகருக்கு தலை சம்பந்தப்பட்ட இடத்தில் காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆறு எட்டு பனிரெண்டாவது வீடுகளில் நிற்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிடையே வீண் வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது எந்த உறவை குறிக்கும் பாவத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டாக உள்ளதோ அந்த பாவகாரக உறவால் இந்த ஜாதகருக்கும் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் இடையே பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இது கேந்திர திரிகோண வீடுகளாக இருந்தால் அந்த பிரச்சனைகள் அவ்வளவாக இருக்காது, அது சுமூகமாக தீர்க்கப்படும். இந்த லக்கின அதிபதி மற்றும் செவ்வாயும் சேர்க்கை பெறும் பொழுது அந்த ஜாதகர் செவ்வாயின் குணங்களை கொண்டவராகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. லக்ன அதிபதி என்பது ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் என்று ஏற்கனவே பார்த்து விட்டோம். செவ்வாயினுடைய குணங்களான ஆத்திரம், அவசரம், படபடப்பு, முன்கோபம், எதையும் யோசிக்காமல் செயல்படுவது, யோசிக்காமல் ஒரு காரியத்தை செய்துவிட்டு பின்னால் வருத்தப்படுவது, இது போன்ற காரியங்களை எல்லாம் இந்த செவ்வாய் கிரகம் ஏற்படுத்திவிடும். செவ்வாய் கிரகம் அந்த ஜாதகருக்கு கொடுத்துவிடும். உடனடியாக கோபத்தை வரவழைக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் கிரகம். ஆகவே செவ்வாய் கிரகம் லக்ன அதிபதியோடு சேரும் பொழுது ஜாதகர் முன்கோபமுடையவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் அவருக்கு தலையில் அடிக்கடி காயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதாவது செவ்வாய் தசா புத்திகளில் தலையில் காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஆகவே இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்கள் அதனுடைய அதாவது லக்கின அதிபதியுடைய தசாபுத்தி காலங்களிலோ செவ்வாய் கிரகத்தினுடைய தசாபுத்தி காலங்களிலோ வாகனங்களில் பயணங்களில் செல்லும் பொழுது சற்று எச்சரிக்கையாகவே செல்ல வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் கிரகம் காயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். ஆகவே இந்த அமைப்பு இருக்க இருக்கக்கூடிய ஜாதகர்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு சேர்க்கை பெற்று இருந்தால் பயணத்தின் போது கவனமாக எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். இந்த கிரக சேர்க்கை மற்றும் கேந்திர திரிகோண வீடுகளில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கும் சகோதரருக்கும் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் ஒற்றுமையை ஏற்படுத்தும். மேலும் வந்து இந்த கிரக சேர்க்கை செவ்வாயோடு லக்னாதிபதியோடு செவ்வாய் சேரும் பொழுது அந்த ஜாதகருக்கு மண்மனை வாகன யோகம் எதிர்காலத்தில் இந்த செவ்வாய் தசாபுத்தியிலோ அல்லது லக்னாதிபதியின் தசாபுத்தியிலோ அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த லக்னாதிபதி செவ்வாய் வந்து கேந்திர திரிகோண வீடுகளில் இருக்க வேண்டும் அல்லது கேந்திர திரிகோண வீடுகளின் சாரங்களில் நின்று லக்னத்திற்கு மறைவிடங்களுக்கு செல்லாமல் இருக்க வேண்டும். அந்த அமைப்பு இருந்தால் இந்த ஜாதகருக்கு லக்ன அதிபதி தசாபுத்தியிலோ செவ்வாய் கிரகத்தின் தசாபுத்தியிலோ மண்மனை வாகன யோகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கிரக சேர்க்கை ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்ற இடங்களில் அமரும் பொழுது அந்த மண்மனை வாகன யோகங்கள் இருந்தாலோ தந்தை வழி சொத்துக்கள் இருந்தாலோ அதில் பிரச்சனைகளோ வில்லங்கங்களோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது அதனுடைய தசா மற்றும் புத்தி காலங்களில் இந்த நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த நிலவுடன் சம்பந்தமாக வீண் வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிடையே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது இந்த லக்கினாதிபதியும் செவ்வாய் கிரகமும் சேர்க்கை பெற்று ஒன்றுக்கொன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த வீடுகளில் இருக்கும் பொழுது, ஆறு எட்டில் இருக்கும் பொழுது நிலபுல சம்பந்தமாக இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிடையே அதில் பிரிவினையை ஏற்படுத்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே வந்து இந்த கிரக சேர்க்கை பனிரெண்டாவது இடத்தில் சூரியனும் செவ்வாயும், அதாவது லக்கின அதிபதியும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று லக்கினத்திற்கு பனிரெண்டாவது இடத்தில் அமரும் பொழுது அந்த ஜாதகருடைய தந்தையினுடைய சொத்துக்கள் அல்லது ஜாதகருடைய சொத்துக்கள் அதனுடைய தசாபுத்தி காலங்களில் சில விரயமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தன்னுடைய ஒரு செலவுக்காக ஏதோ ஒரு நிர்பந்தத்திற்காக அதை இருக்கக்கூடிய நிலத்தையோ மனத்தை மனையோ இருந்தால் அவர்கள் அதை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது செலவு செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த நிலம் விரயமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிடையே பரிமாற்றமாவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆறு எட்டில் இருந்தால் அதில் பிரச்சனைகளோ வில்லங்கங்களோ பிரிவினைகளில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கிரக சேர்க்கை லக்ன அதிபதியும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆறு எட்டில் அமர்ந்தால் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலம் நிலபுலன்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு உண்டு. கேந்திர திரிகோண வீடுகளில் இருந்தால் நிலபுல சேர்க்கைகள் ஜாதகருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மண்மனை வாகன யோகங்கள் அதன் தசாபுத்தி காலங்கள், லக்கின அதிபதியினுடைய தசாபுத்தி காலங்கள் அல்லது செவ்வாயினுடைய தசாபுத்தி காலங்களில் ஜாதகருக்கு மண்மனை யோகம் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த செவ்வாய் கிரகம் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளை குறிக்கக்கூடும் என்பதால் அது லக்கினாதிபதியோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் அந்த இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் அதன் தசாபுத்தி காலங்களில் ஜாதகருக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து கேந்திர திரிகோண வீடுகளிலோ அல்லது கேந்திர திரிகோண அதிபதிகளின் சாரத்தில் நின்று இந்த கிரக சேர்க்கை மறையாமல் இருந்தால் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் எதிர்காலத்தில் அதன் தசாபுத்தி காலங்களில் ஜாதகருக்கு உதவிகள் கிடைக்கும். இதே அமைப்பு இந்த கிரக சேர்க்கை லக்ன அதிபதியும் செவ்வாய் கிரகமும் சேர்க்கை பெற்று ஆறு எட்டில் அமரும் பொழுது எதிர்பார்த்த உதவிகள் அவர்களால் கிடைக்காது. இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் ஜாதகருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகளும் வீண் பிரச்சனைகளும் பிரிவினைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். ஆகவே இந்த லக்கினாதிபதியோடு செவ்வாய் சேர்க்கை பெறும் பொழுது அது கேந்திர திரிகோண வீடுகளாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு செவ்வாயின் காரகத்துவங்கள் நற்பலன்களையும், ஆறு எட்டு பனிரெண்டாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு தீய பலன்களையும் தரும் என்பது இதன் மூலம் புலப்படுகிறது. இது அதனுடைய தசாபுத்தி காலங்களில் நடைமுறைக்கு வரும். கேந்திர திரிகோண வீடுகளாக இருந்தால் அவருக்கு ஜாதகருக்கு நற்பலன்களையும், ஆறு எட்டாக இருந்தால் தீய பலன்களையும் அந்த உறவுகள் மூலம் ஜாதகருக்கு தரும். பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அதன் தசாபுத்தி காலங்களில் யாரேனும் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுடைய நிலபுலன்களோ அல்லது ஜாதகருடைய நிலபுலன்களோ சொத்துக்களோ சில விரயமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொடர்ந்து Kadavul Anugraham நிகழ்ச்சியில் லக்கின அதிபதியோடு மற்ற கிரக சேர்க்கை பலன்களை தொடர்ந்து காண்போம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி, வணக்கம்.